Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எத்தகைய பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போறதை குறிக்குது. மகர ராசிக்காரங்க ஏழரை சனியோட பிடியில இருக்கீங்க. உங்களுக்கு ஏழரை சனியில பாத சனி நடந்துட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க ஜென்ம சனியில பல கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. போன வருஷம்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ சரியில்லை. போன வருடம் சோபகிருது வருடம் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப அல்லல்களை தான் அனுபவிச்சிங்க. திருமணத்திற்கு வரன் பார்த்தாலும் அமையல, வேலையும் வேலை தேடினாலும் வேலை கிடைக்கல, கடன் வாங்க போனாலும் கடன் கிடைக்கல, பணமே கையில தங்கலை, எங்க போனாலும் பிரச்சனை, வீட்லேயும் பிரச்சனை, அலுவலகத்துக்கு போனாலும் பிரச்சனை, ரோட்லேயும் பிரச்சனை, இப்படி பிரச்சனையோ பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனைன்னு மகர ராசிக்காரர்கள் பிரச்சனைக்குள்ள இருந்து இப்போ கொஞ்சம் வெளியில வந்துட்டீங்க. உங்களுக்கு குருவோட பார்வை இந்த வருடம் கிடைக்க போகுது. குருவோட பார்வை இந்த வருடம் கிடைக்க போறதுனால மகர ராசிக்காரர்கள் புது ஒளி பெற போறீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கும். பலருக்கு இந்த ஏழரை சனியில பல பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்டு, உடல்நல குறைவுகள் ஏற்பட்டு, வயதானவர்களுக்கு கண்டிப்பா உடல்நல குறைகள் ஏற்பட்டு, அந்த உடல்நல குறைவெல்லாம் சரியாகும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மனசும் பல குழப்பத்துல இருந்தது, மன அழுத்தத்துல இருந்தீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு, உங்களுடைய வயதுக்கு தகுந்தா போல சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களுக்கு வயதுக்கு தகுந்த பிரச்சனைகளை சனி கொடுத்துருப்பார். அதனால கண்டிப்பா மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பீங்க மகர ராசிக்காரர்கள். இப்போ குருவோட பார்வை உங்களுடைய மனதுக்கு மருந்திட வருகிறது இந்த வருடம்.
பல மகர ராசிக்காரர்கள் சிரிக்கவே மறந்திருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் மட்டும் இல்லை, ஏழரை சனி நடக்கிற, அதுவும் ஜென்ம சனி நடக்கிற அத்தனை பேரும் ஜென்ம சனியில இருக்கிற அவ்வளோ ராசிகளுமே சிரிக்க மறந்துடுவாங்க. நாம் இது வரைக்கும் சிரிச்சோமா, போன வருடமெல்லாம் சிரிச்சோமா அப்படிங்கிற சந்தேகம் கூட வர அளவுக்கு வாழ்க்கை சூழல் அவங்கள புரட்டி போட்டுரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த மகர ராசிக்காரர்கள் இனிமே இந்த வருடம் சிரிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய முகத்துல புன்முறுவல் தோன்றும். இரண்டாம் இடத்துல சனி இருக்கு. குடும்பத்துல இன்னும் குழப்பம் நீடிச்சுட்டு தான் இருக்கு. முழுசா முடியல ஏழரை சனி, அவர் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு தான் போவார். அதனால குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவார். நீங்க எதுக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. இதை செஞ்சிருவேன், அதை செஞ்சிருவேன், இது இந்த டைமுக்குள்ள இந்த பணத்தை கொடுத்துருவேன், இந்த டைமுக்குள்ள இதை செஞ்சிருவேன். கொடுத்த வாக்கை உங்களால காப்பாற்ற முடியாது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி இருக்கார். உங்களோட பேச்சால பிரச்சனைகள் வரலாம். ஏதாவது பேசிட்டு அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால கவனமா பேசணும் நீங்க. அதுவும் ஒரு உயர் பதவியில இருக்கிறவங்க, ஒரு அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய வார்த்தைகளை கவனமா கையாளணும். இல்லைன்னா அதே உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்லதுதான். ராகுக்கு மூன்றாம் இடம் ஒரு நல்ல இடம். உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் பலிக்க வைப்பார். உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார் ராகு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆனாலும் குருவோட பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு விழறதுனால தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு இப்போ வந்து நன்மைகள் நடக்கும். தந்தை கிட்ட இருந்து நீங்க ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா அது இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னாலும் அது இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடக்கும், ஒரு இனிஷியேட்டிவ். குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கிற அமைப்பு. உங்களுடைய குழந்தைகளுக்கு எது நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது நல்லபடியா நடக்கும். அது கல்வியாகட்டும், திருமணமாகட்டும், வேலையாகட்டும், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையானது அற்புதமா கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். குழந்தைகள் ஸ்தானம் அது. உங்களுடைய அதிர்ஷ்டமும் இந்த வருடம் ஆக்டிவேட் ஆகுது. ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். இந்த வருடம் மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் இருக்க போறீங்க. உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள், நீங்க முற்பிறவியில் செய்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா கிடைக்கும் இந்த வருடம். உங்களுடைய எண்ணங்கள் ஒரு பாசிட்டிவா உயர்தர சிந்தனையோட இருக்கும். சிந்தனைகள் சிறகடிச்சு பறக்கும். இது வரைக்கும் சிந்திக்க கூட ஒரு சுதந்திரம் இல்லாம இருந்த மகர ராசிக்காரர்கள் இனிமே சுதந்திரமா சிந்திப்பீங்க. உங்களுடைய தொழில்ல லாபமும் நல்லா கிடைக்கும் நீங்க செய்யற. ஏன்னா குருவோட பார்வை பதினொன்றாம் இடத்துல விழுது இந்த வருடம் முழுவதும்.
உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்து செஞ்சாலும் அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய கடன் தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும். கடன் தொல்லைகள்லேருந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த வருடத்துல விடுபட ஆரம்பிப்பீங்க. கடன்களை அடைக்கிற இடத்துல இருக்கீங்க நீங்க. உங்களுடைய கடன்களை எல்லாம் உங்களால கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க முடியும். அதனால மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற வருடமாகவும், ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிற வருடமாகவும், மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற வருடமாகவும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துகிற வருடமாகவும் அமைகிறது. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.